எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஏவி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஆரம்ப காலம் லொல்லு சபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம், நம்ம அட்மாஸ்பியர்லேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு இவ்வளோ படங்கள், இவ்வளோ ஏவி, அதுவும் ஹரி சார் படத்துல அவரோட ஃபங்க்ஷன்ல என்னோட ஏவி வருது. நான் ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார். என்ன பேசுன்னு தெரியல, இருந்தாலும் நாலு வார்த்தை பேசிடுறேன். ஹரி சாரை பத்தி நான் சொல்லணும்னா, அவரோட படங்கள் பத்தி நான் நிறைய அவரோட ஷூட்டிங் பாட்டில் வந்து யானை படம் அவர் கூட நடிக்கும் போது அப்போ அவர்கிட்ட நிறைய விஷயம் கேட்பேன். நான் ஒரு ஒரு படம் பத்தி அவர்கிட்ட கேட்டே இருப்பேன். சார் இந்த படம் ஆறு சாமி அப்புறம் நிறைய படம் சிங்கம், இந்த படத்தை பத்திலாம் நான் கேட்டு வந்துட்டே இருப்பேன். இது எப்படி சார் பண்ணீங்க, இது எப்படி சார் பண்ணீங்க, ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு டெவலப்மெண்டாக தான் இருக்கும். அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன், சார் இப்போ லாஸ்டா நம்ம இதுவரை வந்திருக்கிறோம், ரத்னம் படம் எல்லாம் வந்திருக்கோம், எப்படி சார் அப்படின்னு. அது ஒரே வார்த்தை தான் சொன்னாரு, யோகி எப்பவுமே உழைப்பு தான்டா இங்க ஜெயிக்கும் அப்படின்னாரு. சார் அது சினிமால நீங்க இவ்வளவு வருஷம் சார், இன்னும் பல பல ஆண்டுகள் நல்லா இருக்கணும், நிறைய படங்கள் நீங்க பண்ணிட்டே இருக்கணும் சார், எங்களை மாதிரி ஆட்களை நீங்க உருவாகிட்டே இருக்கணும் சார். ரொம்ப நன்றி. அடுத்து விஷால் சார், ரொம்ப வருஷமா பட்டத்து யானை படத்துல வந்து அவரோட நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். அன்னையிலிருந்து இன்னை வரைக்குமே மாறாம ஒரு ஹீரோ யாருன்னா அவரை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். விஷால் சாருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தேவிஸ்ரீ பிரசாத் சார், ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து அவர் வந்து ஒரு அவார்டு கொடுக்குறாரு எனக்கு ஹைதராபாத்தில். அப்போ வந்து அவார்டு கொடுத்துட்டு கண்ணு போயிடலாம். ஆனா அங்க வந்து அத்தனை ஸ்டேட் மக்கள் இருக்கும்போது எல்லாரும் முன்னாடியும் வந்து மண்டேலா படத்தை வந்து அவர் ப்ரொமோட் பண்ணாரு. என்ன சொன்னாருன்னா, இந்த படத்தை எல்லாரும் பாருங்க, அவ்வளவு நல்லா பண்ணியிருக்காருன்னு. அதுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். தினேஷ் மாஸ்டர், அவர் எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி. என்ன அதிகமா சினிமால ஏன் நான் ஆட மாட்டேன்னா, ஒரு முறை ஒரு பாட்டு பண்ணும்போது என்னால, நானும் ஹீரோ, ஒரு புது ஹீரோ தான், டான்ஸ் ஆடிட்டே இருக்கும்போது நாங்க மிஸ் பண்ணிட்டே இருக்கோம், நைட்டு ஷூட் அது. அப்போ ஒரு டான்சர்ஸ் சொன்னாங்க, ஒரு அம்மா, ஒரு லேடி, மாறெல்லாம் வலிக்குது, இவனுங்க ஆடி தொலைய மாட்டானுங்கன்னு அன்னையோட விட்டுட்டேன். இதுதான் ரீசன். சில டான்ஸ் மாஸ்டருக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கேன், மற்றவங்களை நம்ம கஷ்டப்படுத்த வேணாம், நமக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் பண்ணா போதும் அப்படின்ட்டு அதுல இருந்து ஒதுங்கிட்டேன். ரொம்ப நன்றி. கனல் கண்ணன் மாஸ்டர் சார், மாஸ்டர் பத்தி சொல்லணும்னா நிறைய படங்கள், எவ்வளோ படங்கள், எவ்வளோ ஆக்ஷன் பிளாக் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் வரும், தமிழ் சினிமாவுக்கு நிறைய கொடுக்கணும். ரொம்ப நன்றி சார். சமுத்திரகனி அண்ணன், ஏதாவது ஒரு சின்ன தவறுனா முதல்ல போன், தம்பி கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கடா அப்படின்னு. அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். யாரும் தெரிஞ்சு தப்பு பண்ண போறது கிடையாது. அப்போ ஒரு முறை சமுத்திரக்கனி என்ன சொன்னாரு ஒரு விஷயத்த, ஆனா இந்த பிசினஸ் பிசினஸ்ன்றாங்கன்னா நான் காமெடி ஆக்டர், நான் எல்லா இடத்துலயும் காமெடி காமெடின்னு, ஏன்னா இப்போ எல்லாமே நான் ஓப்பனா சொல்றேன், நான் காமெடி தான், எனக்கு லைஃப் லாங் காமெடி இருந்தா தான், அதுக்கு தான் நான் 23 வருஷம் போராடினேன், சரிங்களா? அதனால என் தொழில காமெடி தான், அதை நான் மிஸ் பண்ண முடியாது. அப்போ ஒரு முறை அவர்கிட்ட நான் கேட்டேன், என்னென்ன அப்படின்னு கேரளாவில் உட்காந்து கேட்கும்போது, இது என்னென்ன பிசினஸ் பிசினஸ்ன்றாங்க அப்படின்னு. அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னாரு, பிசினஸ்ன்றது வந்து அது படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது பேசுவாங்க, அது எனக்கு தெரியும். பட் ஆனா அவர் ஒரு வாக்கு சொன்னாரு, என்னன்னா கதை நல்லா இருந்தாதான் ஒரு கதை தாண்டா ஒரு ஹீரோ உருவாக்கும், ஒரு பிசினஸ் பண்ணணும்னு. ரொம்ப நன்றிண்ணா. அதனால நிறைய ப்ரொடியூசருங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல கதை வரும்போது என்னோட பட்ஜெட்டை நான் கம்பெனி தான் நடிக்கிறேன். அதுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சமுத்திரக்கனி. ரொம்ப சந்தோஷம். கார்த்திக் ஸ்டோன் பெஞ்ச், அவரோட நான் ஒரு படம் பண்ண வேண்டியதா இருந்தது, அவரோட ஸ்டோன் பெஞ்சில் அது மிஸ் ஆச்சு. திரும்பவும் சேர்ந்து பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. Thank you.
Thank you so much sir. Thank you. நன்றி. யோகி பாபு.
சாப்பாடு டைம் ஆயிடுச்சு எல்லாருக்கும்.
எஸ் எஸ், கண்டிப்பா
நீ அப்பப்போ கேப்ல போய் ஜூஸ் குடிச்சிட்டு வந்துடுறியா?
சார். மைக்க வாங்கிக்கோங்கிறது தான் என்னோட வேண்டுகோள்.
இந்த
Thank you. Thank you so much. All right, இப்போ படம்.
எனக்கு நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. ஏன்னா ஹரி அண்ணன், அப்புறம் என் தம்பி விஷால், சுகு, எல்லாமே அண்ணன் தம்பி தங்கச்சி மாமன் மச்சான் இப்படி ரத்தம் சதயமான ஒரு படைப்பா வந்திருக்கு. ஹரியானா கூட ஒர்க் பண்ணும்போது வேகமா கிராஸ் பண்ண தீ பிடிச்சிரும். அந்த மாதிரி டைரக்டர்ஸ் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் எனக்கு. நான் அவரை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். உங்ககிட்ட வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். Thank you. இந்த உழைப்பு தான், இந்த உழைப்பு உழைப்பு உழைப்பு, அவ்வளோதான். அப்படி ஒரு சகோதரர், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் தம்பி விஷால், அண்ணன் தம்பினா அப்படி அது அவ்வளோதான். அதுக்கு மேலே சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ரொம்ப சந்தோஷம். சுகுவோட பல படைப்புகள், அதாவது என்ன ஒவ்வொரு முறையும் என்ன ஒரு மாதிரி கவர்ந்துட்டே இருப்பான் என் தம்பி. நன்றி தம்பி, ரொம்ப மகிழ்ச்சி. மாஸ்டர் ரொம்ப சந்தோஷம். என் சகோ மாஸ்டர் முதல்ல முதல்ல ஒரு 5 மாடியிலேருந்து என்ன ஏரில் இறக்குனீங்க, ரொம்ப மகிழ்ச்சி மாஸ்டர். டிஎஸ்பி சார் ரொம்ப சந்தோஷம் சார்.
யோகி தம்பி, ரொம்ப மகிழ்ச்சி தான் உன்னோட பயணம் பண்றது. கார்த்தி, 3 முறை சந்திச்சிருக்கோம். ஒவ்வொரு முறையும் நீங்க எனக்கு புதுசா தெரியுறீங்க. உங்ககிட்ட இருக்க உண்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த உண்மை உங்களை பெரிய இடத்துல கொண்டு போய் வைக்கும். வாழ்த்துக்கள் கார்த்தி, மகிழ்ச்சி, நன்றி.
கனி சார், ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கலாமா? நீங்க நிறைய நடிச்சிருக்கீங்க, உங்களை டிரெக்ட் பண்ணி பார்த்திருக்கோம். ஏன் ஹரி சாரோட ரத்னம் சூஸ் பண்ணி நான் இதுல ஒரு
நான் சூஸ் பண்ணல, அவர் தான் என்ன சூஸ் பண்ணாரு. ஏன்னா 2 பேரும் ஒரே ஸ்கூல். நான் சொல்லணும், நான் திடீர்னு ஒரு நாள் ஒரு ஃபோன் வந்தது, யானை ஷூட்டிங்ல. இந்த இடத்துல இப்ப நீங்க என் கூட நின்னா எனக்கு ரொம்ப தைரியமா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நான் வரேன்னு கிளம்பி போனேன். அப்ப ஆரம்பிச்சது. ஏன்னா 2 பேரும் கேபி சார் ஸ்கூல். இந்த படத்துக்கெல்லாம் ஒண்ணுமே பேசல. அதான் வந்தாரு திடீர்னு கட கட கடன்னு சொல்லிட்டு இதான் இது அதான் அதான் நம்ம பண்றோம் அப்படின்னா ஓகே சார் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்ததுதான். இது வந்து அண்ணன் தான் என்ன கூப்பிட்டு போனான், நான் ஒன்றும் பண்ணல.
Sir, acting with Vishal sir or directing Vishal sir, அடுத்ததா என்னது?
இல்லை, எதுவாக இருந்தாலும் தம்பி கூட இருந்தா நான் சந்தோஷமா தான் இருப்பேன். அது எங்க பயணம் வேற. அது இப்ப வேற ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. அதை நடத்திட்டோம்னா நானும் தம்பியும் ஒரு பெரிய ஒரு உச்சத்தை தொட்டதா உணர்வேன். அது நடக்கும் நம்புறேன்.
நன்றி sir, thank you so much.
நன்றி, நன்றி.
ஏப்ரல் 26ஆம் தேதி we'll see the magic on screen.
கண்டிப்பா பெரிய மேஜிக் நடக்கும் இந்த படம். அதாவது ஒரு செகண்ட் கீழே ஏதாவது திரும்பி பார்த்துட்டீங்கன்னா வேற ஒன்று நடந்துடும் தெரியல. அதனால 2.25 மணி நேரமும் ஸ்கிரீன்ல தான் கண்ணு வச்சிருக்கணும். அப்படி இருக்கும் படம் பாருங்க.
Thank you, ரொம்ப நன்றி sir. Put your hands together once again for our very own.
மகிழ்ச்சி.
Sir, என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ரத்னம்ல நம்ம சண்டைக்கோழில இருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு ரத்னம்ல வந்து விஷால் சார் கூட நடிச்சு ஹரி சாரோட டிரெக்ஷன்ல ஒரு action sequence, what do you have to say?
அனைவருக்கும் வணக்கம். அதுவா பொதுவாக நான் ஹரிசார்ட்ட முதல் படம் வந்து பூஜை, அது வந்து விஷால் சார் தான். அடுத்தது S3, இது மூணாவது படம். அது இல்லாமல் எனக்கு சகோதரர் விஷாலுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு பாண்டிங் இருக்கு. ஏன்னா மெயினாக அவருடைய முதல் படம் சண்டை கோழி, இன்று வரைக்கும் பேசப்பட்டு இருக்க படம். அதனால என்னைக்குமே எப்பவுமே ஒரு சண்டை கோழி தான். இந்த படத்துல நான் பொதுவாக ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட் சண்டை காட்சி அமைச்சிருக்கேன். அது இல்லாம ஒரு சிங்கிள் ஷாட் பிளான் பண்ணி எடுத்திருந்தோம். அப்போ மறுபடியும் ஹரி சார் கூப்பிட்டாரு, ஒரு மாஸ்டர் நீங்க வந்து ஒரு சிங்கிள் ஷாட் நம்ம எடுக்கணும் அப்படின்னாரு. அதாவது உடனே எடுத்துடலாமான்னு கேட்டாரு. நானும் எடுத்துருவோம் சார் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஒரு டிசைன் சொன்னாரு, ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான டிசைன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலைல 7 மணிக்கு கூப்பிட்டாரு. ஹரி சார் எப்பவுமே டைம் இப்போ பர்ஃபெக்டா இருப்பார். அது 7 மணினா 7 மணி. அவரோட ஆஃபீஸ்க்குள்ளே அந்த டிராயிங் எல்லாம் போட்டு வண்டி இங்க வருது, இங்க அடிக்குது, இங்க அடிக்குது எல்லாம் ஸ்கெட்ச் பர்ஃபெக்டா இருந்தது. அவருடைய அவுட்புட் கரெக்டாக இருந்துச்சு. அதனால ஈஸியா இருந்தது. அதுவும் இல்லாம அந்த ரிஹர்சல் பார்க்குற கான்செப்ட் இருக்கு பார்த்தீங்களா, உங்களுக்கு ஒன் டே ஃபுல்லாக ரிஹர்சல் பார்த்தோம். அதில் நிறைய பேருக்கு அடிபடிச்சு. ஏன்னா கேபிள் அது ரோப் ஷாட் ஒரு 4 ரோப் ஷாட் இருக்குது. அந்த டைமிங் ரோப் இருக்கிறவன் அந்த ஃப்ரேம் வரக்கூடாது. ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலைல போய் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கும்போது கேமராமேன், அதாவது சுகுமார் சார் ரொம்ப நான் அவருக்கு ரொம்ப நான் thanks சொல்லணும். நாங்கள் பொதுவாக யூனிட்டே thanks சொல்லணும். காரணம் என்ன, அவர் தான் ரொம்ப காம்ப்ளிகேட். ஏன்னா ஒன்றா கையில போய் ட்ரோன் தான் கையில பிடிச்சி எடுக்கணும். அது 2 வாட்டி மிஸ் ஆகி கீழே விழுந்து ட்ரோன் உடஞ்சி 3வது டேக் ஓகே ஆச்சு. எனவே சுகுமார் சார் ரொம்ப thanks சொல்லணும். அது இல்லாமல் இந்த காம்ப்ளிகேட் பண்ண இந்த கிராஃப் கொடுத்த டைரக்டர் எப்பவுமே ஹரி சார் ஒரு பரபரப்பான ஒரு இயக்குனர். இந்த ரத்னம் மிகவும் இன்னும் பரபரப்பாக இருக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். உங்க ஆக்ஷன் சீக்வன்சஸ் கண்டிப்பா வந்து தியேட்டர்ல பார்த்து ரசிக்க போறோம். ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. Put your hands together once again everybody for our stunt master Kanal Kannan sir அவர்கள்.